அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Nisha samayal vlog. இந்த விலாகில் பூரி ரெசிபியை பற்றி பார்க்க போகிறோம். மதியம் டைம் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் இதுமாரி மசாலா தூள் இதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். எந்தெந்த பாக்ஸில் எது எது இல்லை, டீ தூள், ஜீனி, இதேமாதிரி கிராசரி ஐட்டம் எது எது இல்லையோ அந்த பொருளையெல்லாம் அதேமாதிரி ஃப்ரீ டயத்தில் அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ Evening Evening டயத்தில் நான் டீ போட்டு சாப்பிட போகிறோம். இப்போது நைட்டு செவன் தேர்ட்டி ஆகிடுச்சி. இப்போ நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ண போகிறேன். இப்போது பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதில் ரெண்டு சால்ட்டு போட்டு வேக வச்சாச்சு. இப்போதைக்கு பூரி மாவு ரெண்டு மெஷர்மெண்ட்டு கப்பால் ரெண்டு கப்பு போட்டு சோடாப்பு சால்ட்டு போட்டு பிசைஞ்சி அது ஒரு ஒன் ஹவர் இருக்கட்டும். அதுக்குள்ளே இப்போது பூரி மசாலா ரெடி பண்ண போகிறேன். ஒரு கடாயில் ஆயில் இட்டு பூரி மசாலாவுக்கு இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து அது நல்லா மசிய வச்சுக்கணும். இப்போ வெங்காயம், அதில் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், தக்காளி, இது எல்லாத்தையும் சுருளை வதக்கணும். இதோட கருவேப்பிலை, இது கூட நான் ஒரு கடலப்பருப்பு ரெண்டு கைப்பிடி அளவு போட போகிறேன். இதில் பச்சை மிளகா ஒரு மூணு நைஸாக அரிஞ்சு அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ கடலப்பருப்பு போடலாம். இது எல்லாத்தையும் நல்லா சுருளை வதக்கணும். இதோட மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட சோம்பு தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணும்.
இதோட உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு வேக வச்சு நல்லா நல்லா மசிய வச்சுருக்கேன். அதை இதோட இப்போ சேர்க்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்க அந்த மசாலாவோட எல்லாம் சேர்கிற மாதிரி வச்சு இதை ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்க போகிறேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா இதை கிளறிட்டு இதை இப்போதைக்கு அடுப்பை ஆஃப் பண்ணலாம். இப்போ பூரி இந்த பூரி மசாலா செய்கிறதுக்குள்ளே இந்த பூரி மாவு புளிச்சிருக்கும். இப்போதைக்கு இதை பூரிக்கு வளர்த்தா இப்போது ந நல்லா சாஃப்டாக நல்லா வரும். இதை சப்பாத்தி அளவுக்கு பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இது மாதிரி உருண்டை போட்டு வளர்த்தி எடுத்து வச்சுக்கணும். இது சப்பாத்தி மாதிரி உடனேக்கு உடனே வளர்த்து போட முடியாது. அதனால் எத்தனை பூரி தேவையோ அத்தனை பூரிக்கு வளர்த்தி எடுத்து வச்சுக்கணும் தனியாக. இதேமாரி ஃபஸ்ட்டு நான் ஒரு பூரி போட்டிருக்கேன். இது நல்லா எண்ணெய் சூடு வந்த பிறகு போட்டிருக்கேன். எப்படியா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பூரி கொஞ்சம் இது உப்பி வராது. செகண்ட் பூரி வந்து நல்லா எண்ணெய் சூடு வந்து போடுறதுனால நல்லா மொச மொசன்னு வரும். இதே மாதிரி பூரியை நல்லா அந்த கரண்டியெல்லாம் அமுக்கி விட்டால் அது நல்லா உப்பி வரும். இதேமாரி செஞ்சால் உங்களுக்கு தெரியணுண்டு ஒரு ரெண்டு மூணு பூரி இதில் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும்னு சொல்லு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ பூரி நல்லா மொசு மொசுன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பூரியை அப்படியே அமுங்காமல் இதே மாதிரியே இருக்கணும்னா நான் இதில் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்குள்ளே டிப்ஸ் போடுறேன், கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது தீபாவளி வருது. ஆஃபர், தீபாவளிக்கு ஆஃபர் நிறையா போடுவாங்க. இந்த தீபாவளிக்கு கிராசரி ஐட்டம் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் எல்லோரும் வாங்குவாங்க. இதில் சூப்பர் மார்க்கெட்டில் ஆஃபரில் கிராசரி ஐட்டம், மைதா, கோதுமை இதே மாதிரி ஆஃபரில் ஒன்றுக்கு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக வாங்குங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு ஒன்றுக்கு ஒன்று ஆஃபராக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மணி சேவிங்ஸாக இருக்கும். என்னோடய வீடியோவில் நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி போடண்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி குக்கிங் டிப்ஸு வேணும்னு கமெண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.